சென்னையில் 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் பணிக்குழுவை அறிவித்தது. இதில் திமுக தேர்தல் அறிக்கை குழு தற்போது ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கின்றது. திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பி தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பி தலைமையில் தேர்தல் அறிக்கை குழுவானது அண்ணா அறிவாலயத்தில் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கின்றனர். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுவானது ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறது. திமுக எம்பி கனிமொழி தலைமையில் தேர்தல் அறிக்கை குழு அமைக்கப்பட்ட நிலையில் அந்த அறிக்கை குழு தற்போது அண்ணா அறிவாலயத்தில் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கின்றனர். திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பி தலைமையில் இந்த ஆலோசனை குழுவானது நடைபெற்று வருகிறது. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுவானது திமுக எம்பி கனிமொழி தலைமையில் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கின்றனர். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஷெர்லி, முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி இருக்கக்கூடிய நிலையில் அந்த தேர்தலுக்கான திமுக தரப்பிலான தேர்தலை அறிக்கையை தயார் செய்வதற்கான குழுவின் முதல் கூட்டமானது தற்போது திமுகவின் தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தின் தலைமையாக கனிமொழி கருணாநிதி எம்பி அவர்கள் இருக்கிறார். அவர்கள்.
நாட்டின் தேச